Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கம். ஜோதிடம் பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் கும்பராசிக்கான பொது பலனை பற்றி பார்ப்போம். ராசியிலேயே ராகு இருக்கிறது. செய்யக்கூடிய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பார்வை செய்வதால் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். நான்கு ஐந்து கூடிய சுக்கிரனும் ஆவணி நாலாம் தேதிக்கு பின் ஆறாம் இடத்தில் புதனுடன் சேருவதால் உடல் ஆரோக்கியத்திலும் குழந்தைகள் விஷயத்திலும் கவனம் தேவை. சுகம் கெடும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையும் இருக்கும். ரெண்டாம் இடத்தில் சனி வக்ரம் பெற்று மூணு பத்து கூடிய செவ்வாயின் பார்வை பெற்றிருப்பதால் பேச்சுவார்த்தைகளில் கவனமில்லாமல் இருந்தால் வருமான இழப்பு ஏற்படும். தொழில்களில் திடீர் தடைகளும் ஏற்படும். ஆவணி மாதம் ஒன்பது பத்து பதினொன்று நாட்களில் சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாயுடன் சேரும்போது தொழில்களில் சிறு சிறு திடீர் மாற்றங்கள் ஏற்படும். கவனத்துடன் பொறுமையாக செயல்பட்டால் திடீர் ஆதாயங்கள் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் வலுவாக கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதால் வீணான பிரச்சனைகள் குறையும். ராசிக்கு ஏழில் சூரியன் ஆட்சி பெற்று கேதுவுடன் சேர்ந்து இருப்பதால் இந்த மாதம் மற்றவர்களின் கை ஓங்கி இருக்கும். உடன் இருப்பவர்களையும் உடன் வேலை செய்பவர்களையும் தங்களை விட அதிகாரத்தில் உயர்ந்து இருப்பவர்களிடமும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வதால் தொந்தரவுகள் குறையும். ஏழாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை கவனமாக இருந்தால் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தாயாரின் ஆரோக்கியத்திற்கும் பிள்ளைகளின் விருப்பத்தையும் தந்தையின் விருப்பத்தையும் பூர்த்தி செய்வீர்கள். ஆவணி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளில் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த பொருளாதாரங்கள் வரும். கடன் கொடுத்தவரிடம் திரும்ப வாங்கும்போது சிறிது வாக்குவாதம் செய்து வாங்க வேண்டியிருக்கும். அலைச்சலும் இருக்கும். இரண்டாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பாவகிரகங்கள் இருந்து ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதால் உணவு விஷயத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. இல்லையென்றால் வயிறு சார்ந்த தொந்தரவுகள் வரும். சுகம் கெடும். இந்த மாதம் பேச்சில் கவனத்துடனும் தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுக்காமலும் செய்யக்கூடிய செயல்களை கவனத்துடன் செய்தால் தொந்தரவுகள் குறையும். அடுத்ததாக இந்த மாதத்தின் மீன ராசியின் பொது பலன்களை பற்றி பார்ப்போம்.
ராசியிலேயே சனி வக்ரகதியில் இருக்கிறது. ஏழாம் இடத்திலிருந்து செவ்வாய் சனியை பார்க்கிறது. அதனால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது தொந்தரவுகளை குறைக்கும். வீணான பேச்சால் மனஸ்தாபம் ஏற்படும். சிறு சிறு சண்டைகள் வரும். நண்பர்கள் உறவினர்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். நாலாம் இடத்தில் குரு இருப்பதால் மனம் சுக சௌகரியங்களை அதிகமாக எதிர்பார்க்கும். மூணு எட்டுக்குடைய சுக்கிரன் ஆவணி நாலாம் தேதி நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவதால் மனைவி மற்றும் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கவனமுடன் இருந்தால் விரயங்கள் குறையும். இல்லையென்றால் தேவைக்கு மீறி செலவு செய்வது போல் ஆகிவிடும். ஆறாம் இடத்தில் சூரியன் வலுவாக இருப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் நினைத்தது போல வேலைகள் நடக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் காரியங்களை சாதித்து கொள்ளலாம். சூரியனுடன் கேதுவுடன் இருப்பதால் சிறு சிறு தடைகள் வரும். ஆனால் சமாளித்து கொள்ளலாம். பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்வை செய்வதால் சுபமான விரயங்கள் இருக்கும். குரு நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்வை செய்வதால் தொழில் சார்ந்த விஷயத்தில் முயற்சியும் திடீர் விரயங்களும் திடீர் ஆதாயம் திடீர் இழப்புகளும் ஏற்படும். கவனத்துடன் இருந்தால் அதிகப்படியான விரயங்களை தவிர்க்கலாம். இந்த ஆவணி மாதம் நாலு ஐந்து ஆறு தேதிகளிலும் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய தேதிகளிலும் கவனமுடன் இருக்கவும். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த தேதிகளில் ராசியில் சந்திரன் இருக்கும் போதும் செய்யக்கூடிய செயல்களை நிதானத்துடனும் கவனத்துடனும் செய்யவும். இல்லையென்றால் ஒரு வேலைக்கு இரு வேலையாக வேலை செய்ய வேண்டி வரும். இந்த மாதம் பேச்சிலும் மற்றவர்கள் தேவையை பூர்த்தி செய்வதிலும் கவனமாக இருந்தால் தொந்தரவுகள் பெரும்பாலும் குறையும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.